ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல். வேனில் இருக்கும்போதே இந்த தகவல் வருது. உள்ளே இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வேனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சில பட்டிமன்ற பேச்சாளர்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிவி லைவ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டிவி லைவ்ல பார்க்கும்போது இத்தனை பேர் இறந்துட்டாங்க, அத்தனை பேர் இறந்துட்டாங்க, ஆஸ்பத்திரியில் அனுமதியின் போது அப்பதான் அவர்களுக்கே தெரியுது பத்து பேர் இறந்துட்டான், ஒரு ஏழு எட்டு பேர் உயிரிழந்து விட்டார்கள்னு தெரிஞ்ச உடனே விஜய் ஷாக். அப்படியே அவர் முகம் மாறுது. உள்ளுக்குள்ள செம ரைடு விட்டு என்னையா நடக்குதுங்க அப்படி இப்படின்னு சொல்லி உள்ள இருக்கிற கட்சிக்காரர்களை தாளிச்சு எடுத்துருக்காப்ல விஜய். அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட்டுக்கு வராரு. ஏர்போர்ட்ல செய்தியாளர்கள் கேட்குறாங்க, சார் முப்பது பேர் இறந்துட்டாங்க சார், பதில் சொல்லுங்க சார். விஜய்க்கு மேலும் வந்து மனப்பதட்டம் அதிகரித்து விட்டது. யாரா இருந்தாலும் ஆகும். நம்ம அரசியல் வாழ்க்கை என்ன ஆச்சு, இப்படி ஒன்று நடந்துச்சு, இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா மிகப்பெரிய மன அழுத்தத்தை அதை ஏற்படுத்தி இருக்கிறோம். அங்கிருந்து சத்தம் இல்லாமல் ஃபிளைட் ஏறி வந்துட்டாப்ல வீட்டுக்கு. அது அரஸ்டா அவருடைய வேண்டியவர்கள் நெருங்கியவர்கள் அந்த வீட்டுல இருந்து நீங்க போயிருங்க, வெளியில கிளம்பி வேற வண்டியில போயிருங்க, தலைமறைவாயிருங்க, முன்ஜாமீன் வாங்கினதுக்கு அப்புறம் வரலான்றதெல்லாம் அறிவுரையாக கா அவருக்கு ஃபோன் காலில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் விஜய் வந்து அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. பரவாயில்ல, பிடிச்சா பிடிச்சிட்டு போறாங்க, ஜெயிலுக்கு போனா போயிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அடமெண்டாக பாத்துக்கலாம், வர்றதை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு சூழலை விஜய் தன் வாழ்நாளில் எதிர்கொண்டதே கிடையாது. இந்த மாதிரி கொலை சம்பவங்கள், இத்தனை பேர் இறந்தது, இந்த மாதிரியான அதுவும் நம் தொடர்பானது, நம் கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். இந்த நேரத்தில் தான் இதை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி உள்ள போகுது. அதுதான் நம்ம இதில் லீடாக போட்டிருக்கோம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம்னா விஜய் குறித்த ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க இல்லையா? நாற்பது பேர் இறந்து போகிறோன்னே யாராக இருந்தாலும் ஆடி போயிடுவாங்க. அதாவது இந்த மரணம் நிகழ்வதற்கு முன்பு நீங்கள் ஷார்ப்பாக வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும், விஜய் அப்போது வரைக்கும் உற்சாகமாக தான் இருந்தார். கடைசி நேரத்தில் கண் முன்னாடி ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸ் போகுது, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதற்கப்புறம் விஜய் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, நண்பா நண் நண்பா கொஞ்சம் ஒதுங்குங்க அப்படின்றாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மயங்க போட்டு விழுந்து ரெண்டு மூணு பேர் விழுகிறத பார்த்துட்டாப்புல. பார்த்துட்டு தண்ணி பாட்டிலை தூக்கி வீசுவாப்புல. தண்ணி பாட்டிலை தூக்கி தூக்கி வீசுவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். ஃபைனல் வீடியோ தான். ஸோ அந்த தண்ணி பாட்டிலை வீசியதற்கு அப்புறம் தொடர்ச்சியாக பேச்சை முடிக்கிறார். பேச்சை முடிச்சுட்டு வேனில் இருக்கும்போது ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல் இது. வேனில் இருக்கும்போதே இந்த தகவல் வருது. உள்ளே இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வேனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சில பட்டிமன்ற பேச்சாளர்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிவி லைவில் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் டிவி லைவில் பார்க்கும்போது இத்தனை பேர் இறந்துட்டாங்க, அத்தனை பேர் இறந்துட்டாங்க, ஆஸ்பத்திரியில் அனுமதியின் போது அப்போ தான் அவர்களுக்கே தெரியுது பத்து பேர் இறந்துட்டான், ஒரு ஏழு எட்டு பேர் உயிரிழந்து விட்டார்கள்னு தெரிஞ்ச உடனே விஜய் ஷாக். அப்படியே அவர் முகம் மாறுது. உள்ளுக்குள்ளே செம ரைடு விட்டு என்னையா நடக்குதுங்க அப்படி இப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கிற கட்சிக்காரர்களை தாளிச்சு எடுத்துருக்காப்புல விஜய். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் எல்லாத்தையும் இறக்கி விட்டு எல்லாம் ஓடுன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் உட்பட எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு அந்த வேனில் அந்த பஸ்ஸில் போயிட்டாப்புல. இதுதான் நடந்திருக்கு கடைசி நேரத்தில். அதற்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் அந்த ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. நியூஸ் தமிழ்னு ஒரு சேனலில் அந்த நிருபர் வந்து எடுத்திருப்பார். புஸ்ஸி ஆனந்தை விரட்டி பிடிச்சி காலில் விழுகிறேன்ப்பா, தயவுசெய்து விட்டுருங்க, இப்போ என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, இந்த வீடியோலாம் வெளியிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் கெஞ்சக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இது எப்பன்னா விஜய் நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வண்டியை வர சொல்லி புஸ்ஸி ஆனந்த் எஸ்கேப். அதுக்கப்புறம் கூட இருந்தவர்கள் யார் யார் எஸ்கேப் ஆனாங்கன்றது தெரியல. விஜய் செம ஏற்றி ஏற்றிட்டு விஜய்க்கு வந்து மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டு விட்டது. அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அவருடைய வாகனத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு. ஏர்போர்ட்டில் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, சார் முப்பது பேர் இறந்துட்டாங்க சார், பதில் சொல்லுங்கள் சார்னு. விஜய்க்கு மேலும் வந்து மனப்பதட்டம் அதிகரித்து விட்டது. யாராக இருந்தாலும் ஆகும், யாராக இருந்தாலும் சராசரி மனிதர்களுக்கு நம்ம கட்சிக்காரன் முப் பத்து பேர் இல்லை, இருபது பேர் இல்லை, முப்பது பேர் இறந்துட்டாங்களா அப்படின்றது ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். ஒரு ப ப பதட்டமும் வரும், பரிதாபமும் வரும். நம்ம பல சிந்தனைகள் அவர்களை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிடும். அடுத்து நம்ம அரசியல் வாழ்க்கை என்ன ஆச்சு, இப்படி ஒன்று நடந்துருச்சு, எப்படி ஒன்று நடந்துச்சுன்னா மிகப்பெரிய மன அழுத்தத்தை அதை ஏற்படுத்தி இருக்கிறோம். அங்கேருந்து சத்தம் இல்லாமல் ஃப்ளைட் ஏறி வந்துட்டாப்புல வீட்டுக்கு. அதை அரெஸ்டாக என்ன பண்ணுவாங்க, அடுத்து திமுக அரசு என்ன பண்ண போகுது, என்ன வழக்கு நடக்கும், இது எதுவுமே விஜய்க்கு தெரியவே தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு அரசியல் நாலேஜும் கிடையாது, சட்ட நுணுக்கங்களும் தெரியாது. வண்டி ஏறுறாரு, எஸ்கேப் ஆகி நேராக எங்கே வராரு அப்படின்னா நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் அடைக்கலம் ஆயிடுறாரு. உள்ளே வந்து இப்போ பல தகவல்கள் சொல்கிறாங்க, அது என்ன உண்மையான்னு தெரியல. அதற்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா தொடர்ந்து ஃபோன் கால்கள் அது இதெல்லாம் வருது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, சப்போஸ் அரெஸ்ட் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற நிலைமைக்கு நள்ளிரவே விஜய் வந்திருக்காரு. அவருடைய வேண்டியவர்கள் நெருங்கியவர்கள்லாம் அந்த வீட்டிலேருந்து நீங்கள் போயிருங்க, வெளியில் கிளம்பி வேறு வண்டியில் போயிருங்க, தலைமறைவாயிருங்க, முன்ஜாமீன் வாங்கினதுக்கப்புறம் வரலான்றதெல்லாம் அறிவுரையாக கா அவருக்கு ஃபோன் காலில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் விஜய் வந்து அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. பரவாயில்ல, பிடிச்சா பிடிச்சிட்டு போகிறாங்க, ஜெயிலுக்கு போனால் போயிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அடமெண்ட்டாக பார்த்துக்கலாம், வர்றதை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் ப்ரெஷர், ஏன்னா ஒரு பக்கம் தெரிந்தவர்களெல்லாம் வந்து ப்ரெஷர், இப்படி ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வந்து டென்ஷன் ஆகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் வீட்டிலே இருக்கார். என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில. இந்த மாதிரியான ஒரு சூழலை விஜய் தன் வாழ்நாளில் எதிர்கொண்டதே கிடையாது. இந்த மாதிரி கொலை சம்பவங்கள், இத்தனை பேர் இறந்தது, இந்த மாதிரியான ட்ரா அதுவும் நம் தொடர்பானது, நம் கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். இந்த நேரத்தில் தான் இதை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி உள்ளே போகுது. அதுதான் நம்ம இதில் லீடாக போட்டிருக்கோம். என்னென்னா, என்கிட்ட வந்துட்டு நான் காப்பாற்றிடுறேன், அப்படின்னு. ஆனால் திமுக அரசு விஜயை கைது செய்ய தயாராக இருந்துச்சாங்கன்னா இல்லை. விஜய் வந்து டார்கெட்டே கிடையாது. விஜயை தொட்டால் மேலும் விஜய்க்கு அது சிம்பத்தியாக மாறிடும், அது என்னமோ நடந்துட்டு போகுது, விஜய் மேலே கை வைக்க வேணான்னு. ஏன்னா திமுக அரசு நினைத்திருந்தால் உடனடியாக கரூர்லேயே கைது செய்து கிளை மாவட்ட சிறையிலே அடைச்சிருக்க முடியும். உடனடியாக நீதிபதியிட்ட ஆஜர்படுத்தப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம், இல்லை சொந்த ஜாமீனில் விடுபட்டிருக்கலாம், இல்லை எது வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் அதை திமுக செய்ய முற்படவும் இல்லை, செய்ய திட்டமிடவும் இல்லை. அதே நேரத்தில் அவர்களுக்கு தொடர்பானவர்களையும் பிடிக்க அவர்கள் வழக்கு தான் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் தான் போட்டிருக்காங்க தவிர உடனே புஷியானந்தை தூக்கி உள்ளவையே, அவரை தூக்கி உள்ளவையே, ஜான் ஆரோக்கியசாமி தூக்கி உள்ளவையெல்லாம் தமிழக அரசு அந்த மாதிரி எதையும் எடுக்கலைன்றவுடனே பிஜேபியோட முயற்சி சப்புன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா உடனே பிஜேபியில் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரியும் தமிழக அரசுலேருந்து விஜயை பாதுகாக்கிற மாதிரியும் அவருக்கு வந்து ஒரு பெரிய கேடயமாக இருக்கும் மாதிரி ஒரு சீனை போட்டு காலையில் என்ன பண்ணுறாங்கன்னா துணை இராணுவத்தை அனுப்புகிறாங்க. தேவையே இல்லாமல் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா, விஜய் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா? யார் போய் விஜயை அடிக்க போகிறாங்க, குத்த போகிறாங்க, தீ வைக்க போகிறாங்க, ஒன்றா பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஒரு பில்டப்பை கொடுத்து இன்னைக்கு காலையில் என்ன இது நேற்று சண்டே என்ன பண்ணிட்டாங்கன்னா காலையில் துணை இராணுவத்தை இறக்கி இறக்கி மத்திய அரசு ஒரு ஒரு சேஃப்டி சீல்டை போட்டுட்டு உடனே அவர்கள் தொடர்பானவர்களுக்கெல்லாம் கால் பண்ணி விஜயை பேஸ் பண்ணி விஜய்க்கு ஆதரவாக பேசிங்கன்னொடனே ஒரு பக்கம் வந்து அந்த அம்மா முன்னாள் கவர்னர் இருக்கேன் அந்த அம்மா த அந்த அது கூவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கூவுறாங்க, அவங்க கூவுறாங்க. பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து கூவோ கூவுன்னு கூறாப்புல. ஏன்னா என்ன கூறாப்புலன்னா திமுக அரசு போலீஸு போலீஸ் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கலை, கலெக்டர் மேலே நட ஏன் நடவடிக்கை எடுக்கலை, எட்டு மணி இது இப்போ சாயந்தரம் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் பெர்மிஷன் இருக்குது, அதனால் எத்தனை மணிக்கு வேணாலும் விஜய் வருவார், அப்போ நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்னு ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை இருந்த அண்ணாமலை வந்து ஒரு அரசியல்வாதியாக பேச ஆரம்பிச்சிட்டார்.
விஜய் தான் அதுக்கு காரணம். அதை ஏத்துக்க மாட்டாங்க. விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு, சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு, எடப்பாடி அண்ணா உரிமை. ஒரு ஒருத்தர் வரலாம், ஆயிரம் பேர் வரலாம், ஒரு லட்சம் வரலாம். அது மக்கள் உரிமை. நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்க போட்டிருக்கோம், ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டிருக்கோம். உடனடியா சிபிஐ என்கொயரி வேண்டும். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ட்ரா பண்றாரு. ஆனா இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்கிறார் அஜித் குமார் கேஸ்ல. அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும்.
திருப்பி அண்ணாமலை களத்தில் இறங்குறாப்புல. ஏன்னா அண்ணாமலைக்கு இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன அப்படின்னா விஜயை மிரட்டி பயமுறுத்தி திமுக அழிச்சிரும் ஒழிச்சிரும் இது பண்ணிடும்னு சொல்லி மிரட்டினதில் அப்படி பிஜேபி பக்கம் வந்துடும், இல்லைன்னா அவனை தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு லாபியை பண்ணுறாங்க. அவர்களுக்கு வேண்டிய பத்திரிகையாளர்கள்லாம் வைத்து பண்ண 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 தொடங்கி விட்டாங்க. இதற்கு ஒரு உதாரணம் வேணும்னா கோலாகலம் சீனிவாசன் என்கிற ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், நீண்ட காலமாக இருக்கார். அவர் சிங்கப்பூரில் தமிழ் முரசில் இருந்தவர். அவர் வந்து இப்போ வந்து பாஜக லாபிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் வந்து இருக்கார் சங்கியவர். ஸோ அந்த அவர் என்ன போடுறாரு அப்படின்னா விஜய்க்கு இப்போ ஒரே பாதுகாப்பு என்னன்னா என்டிஏ கூட்டணிக்கு வர்றது தான். என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் பாஜக அரசு அவரை காப்பாற்றணும். என்ன அவருக்கு என்ன பிரச்சனை இப்போ?
அவரை எப்படி காப்பாற்றுவீங்க? நாற்பது பேர் செத்த உயிரை காப்பாற்றிடுவீங்களா? எப்படின்னா விஜயை மிரட்டுறாங்க, உன்னை தூக்கிடுவாங்க, திமுக காலி பண்ணிடும், திமுக அழிச்சிடும், திமுக விரட்டிடும், திமுக ஒழிச்சு கட்டிடும், ஒழுங்கா என் கூட ஓடிவான்னு சொல்லி. இப்போ அவரோட பிளான் என்னன்னா என்டிஏக்குள்ளே விஜயை கொண்டு வரணுன்றதுக்காக ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போட்டு அங்கங்கே விஜயை நெருக்கடி கொடுத்து இங்கே வந்துடு இங்கே வந்துடு, உங்களை நான் காப்பாற்றுறேன் நான் காப்பாற்றுறேன்னு. விஜய்க்கு எந்த ஆபத்துமே கிடையாது. விஜயால தான் நாற்பது பேர் ஆபத்து ஆபத்தை செத்து போயிருக்கான். நாற்பது பேர் உயிர்கள் போயிருக்குன்னா அது விஜய் விஜயினால அவர்களுக்கு ஏற்பட்ட ஆபத்தே தவிர விஜய் கட்சிக்காரனால விஜய்க்கு ஆபத்தே கிடையாது. ஏன்னா ஏன்னா அது வேற ரூபத்தில் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அது திமுக அரசு விஜய் மேலே கை வைக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கங்க. உடனே புஷியானந்த தூக்கணும் வைக்கணும்னு அதுக்குள்ளே வந்து இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிபிஐக்கு போகிறாங்க. அண்ணாமலை அடுத்த நீங்கள் அண்ணாமலையோட ஸ்பீச்சை வந்து டீகோட் பண்ணிங்கனாலே இவங்க எவ்வளோ பெரிய டுபாக்கூர்னு தெரியும். அண்ணாமலை என்ன பண்ணுறாப்புலன்னா சிபிஐ கொடுங்க, அந்த ஒரு பையன் மேட்டரை வந்து செத்து பண்ணாமல மடப்புறத்தில் அடிச்சு கொண்டாங்கல்ல, ஸோ அந்த வழக்கு மட்டும் திமுக அரசு டக்குன்னு சிபிஐக்கு அனுப்பிச்சுல, அப்போ இதை அனுப்ப வேண்டியதானே. அப்புறம் எதுக்கே தமிழக அரசுன்னு ஒரு அரசுன்னு ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் சிபிஐக்கு தள்ளி விட்டு மத்திய அரசு பார்த்துக்கோ, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்னா எதுக்கு மாநில அரசுன்னு ஒன்று இருக்குது, போலீஸ்னு ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் வர்றதை பூரா சிபிஐக்கு தள்ளி விட்டுட்டா நீங்கள் இப்போ ட்விஸ்ட் பண்ணி டேர்ன் பண்ணி உங்கள் கையில் கண்ட்ரோல் எடுக்கிறீங்க. அப்போ சிபிஐக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா தாவேக்கால யாரையுமே நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியாது, சிபிஐ தான் பண்ண முடியும். சிபிஐ அரெஸ்ட் பண்ணாது. சிபிஐ வச்சு மிரட்டி என்ன பண்ணுவீங்கன்னா அவனை தூக்கிடுவோம் வச்சிருவோம்னு சொல்லி விஜய் வந்து அந்த பக்கம் இழுப்பதற்கான என்டிஏக்குள்ளே இழுப்பதற்கான வேலைகளை தீவிரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கூட்டணியில் ஏற்கனவே வந்து அப்போ வந்து விஜய் வந்து அந்த பக்கம் போனால் கொண்டை தெரிஞ்சு போயிடும். ஏற்கனவே அவங்க அவருக்கு ஃபண்டிங் பண்ணுறது எல்லாம் பேக்கப் பண்ணுறது பூராமே விஜய்க்கு யார் அப்படின்னா மத்திய பாஜக தான். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ எலெக்ஷனுக்குள்ளேயே அந்த அறுவடையை நம்ம பண்ணணுன்றதுக்காக விஜயை மிரட்டி உள்ளே இழுக்கிறாங்க. இது அடுத்த கட்டம். விஜய், அதிமுக கூட்டணி, பாஜக, இது எல்லாமே எல்லாம் குழம்பு வச்சு பாமக எல்லாம் சேர்ந்து ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு டார்கெட்டை போடுறாங்க. திமுக எதிர்ப்பு தானே, வா என் கூட வந்துரு அப்படின்னு. திமுக எதிர்ப்புன்னு விஜய் வந்து பிஜேபிக்காரன்ட்ட போனால் விழுகிற ஓட்டு விழுகாமல் போயிடும். பாதி பேர் தற்குறிகள் மட்டும் போடுவான், விவரமே தெரியாத மு முதல் வாக்காளர்கள் இருக்காங்களா அவங்க போடுவாங்களே தவிர பொதுமக்கள் பாதி பேர் பேக் அடிச்சிருவாங்க. அப்போ விஜய் வந்து அரசியல் அப்போ அழகாக திமுக ஒரு கேம் ஆடும். இந்த சொன்னோம்ல முடிஞ்சு போச்சா, இந்த கொண்டையை மறைச்சி மடைக்கிறல கொண்டை தெரிஞ்சு போச்சுல அப்படின்னு போட்டு அடிக்கிறதுல அவர்களை காலி செய்து விடுவார்கள். ஸோ இதுக்காக விஜய் பயப்படுறாப்புல. ஆனால் விஜய் பரவாயில்ல, நீ காலி யாரும் இல்லையா, நான் வந்து வளரணும், நீ வந்தே ஆகணும்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்படி விஜயை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடி காலி, யாரோட போய் கூட்டணி சேருவார், யாரை வச்சு வந்து பிஜேபி மிரட்டுவாருன்னு சொல்லி எடப்பாடிக்கு ஒரு செக்கை வைக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஒட்டு மொத்தமாக எல்லாமே மாறப்போகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. வேணா நம்ம ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு ஏழு எட்டு ஆறு அஞ்சு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி செங்கோட்டையன் காலத்துலேருந்து நீங்கள் அடுத்தடுத்து வந்த வீடியோ, பாஜகவோட கணக்கு என்ன, பாஜக என்ன காய் நகர்த்துகிறது, இது யாரெல்லாம் டார்கெட் பண்ணுது, தினகரன் எப்படி வெளியே வந்தார் போனான்ற ஃபுல் டீட்டெயில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.